நமக்கு அதிகாரத்தை அளிக்கிறவரும் இந்த பூமியிலே எல்லா வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் கொடுத்திருக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் இந்த நாளுக்குரிய வேத வசனம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. யோசித்து பாருங்கள், பலவிதமான சேதங்களை சத்துரு உண்டாக்கி கொண்டு தான் இருக்கிறான். குடும்பங்களை பிரிக்கிறான், வாழ்க்கையை பிரிக்கிறான். விவாகரத்துக்கு நேராக அநேக கிறிஸ்துவ பிள்ளைகள் போகிறதை பார்க்க முடிகிறது. நேற்று இரவு கூட ஒரு சகோதரியை நாங்கள் சந்தித்தோம். அந்த சகோதரி காவல்துறையில வேலை செய்கிறார். காவல்துறையில இருக்கிற இன்னொரு நபரை அந்த மகள் திருமணம் செய்திருக்கிறார். குழந்தையும் பிறந்திருக்கிறது, ஒரு பெண் குழந்தை. 6 வருஷங்களாய் பிரிந்து வாழுகிறார்கள். கண்ணீரோடு அந்த காவல்துறை அந்த பெண் அழுது கொண்டு நிற்கும் பொழுது எவ்வளோ ஒரு வேதனை, யோசித்து பாருங்கள். இப்படி அநேகர் கண்ணீரோடு கலங்கி நிற்கிற சூழ்நிலை தான் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை, தேவாதி தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய வல்லமை நம்மோடு கூட இருக்கிறபடியினால் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு, ஒன்றும் நம்மை அழித்து போடாதபடிக்கு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையை நம்பி, வசனத்தை நம்பி நீங்களும் நானும் வாழுவோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு பலன் உண்டாகும். பிசாசு ஒன்றும் செய்ய முடியாது. சர்ப்பங்களை, தேள்களை, சாத்தானுடைய வல்லமைகளை அழித்து நாம் ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தம் தயவுமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பிசாசின் சகல வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே. இன்றைக்கு கர்த்தர் நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. கடனோ, இருளோ, ஆண்டவரை தனிமையோ, பாவமோ ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு தேவாதி தேவன் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.